Welcome to YES Academy. இது உங்கள் காவல் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, ஃபிசிக்ஸ் வீடியோ முடிஞ்சிருச்சு, கெமிஸ்ட்ரி வீடியோ இப்போ முடிஞ்சிருச்சு, எஸ்ஐக்கான இப்போ உயிரியல் வீடியோ ப்ரீவியஸ் கொஸ்டினோட கொஸ்டின் எல்லாம் பார்த்துக்கிட்டே வரோம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோடது, அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், மாடல் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிலபஸ் மாற்றிட்டு விட்டாங்கல்ல, அந்த மாடல் கொஸ்டின் பேப்பரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்து இப்போ பாருங்க, போன வீடியோவில் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தோம், அதுக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. நவீன இயற்பியலின் தந்தை யார்? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். சரிங்களா? அப்போ இயற்பியலின் தந்தை வந்துட்டு ஐசக் நியூட்டன். நம்ம வீடியோக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள அணுமின் நிலையம் மற்றும் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கோம். கல்பாக்கம் மற்றும் கூடங்குளம். கல்பாக்கம் எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணிருக்கோம், கூடங்குளம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். நம்ம வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அருண்குமார் சார் டாபிக் ரிலேட்டடாக வீடியோஸ் போடுங்க. கண்டிப்பாக ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம சயின்ஸுக்கான டாபிக் வைஸாக போடுவோம். வேர் டு ஸ்டடியை வந்து அடுத்த வீடியோலேருந்து பார்த்துக்குறோம். சரிங்களா? ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க நம்ம சேனலை சேனலை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உடல் ஆரோக்கியமான வயது வந்த ஒருவரின் இதயம் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை துடிக்கும்? சரிங்களா? ஆப்ஷன் பாருங்க, நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபது முறை, எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தஞ்சு முறை, இரநூறு முறை, நூறு முறை. நம்ம நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு என்றைக்குமே ஹார்ட் பீட் எப்போ எவ்வளோ துடிக்கும்? எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி அஞ்சில் துடிக்கும். சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. எந்த இரத்த பிரிவை கொண்ட நபர்கள் அனைத்து இரத்த பிரிவையும் உடையவர்களுக்கும் இரத்த தானம் செய்யலாம்? ஆப்ஷன் பாருங்க, பிஆ, ஏபி, ஏ. எல்லாருக்கும் தெரியும் ஓ பிரிவு, ஓ பாசிட்டிவ் தான் வந்துட்டு என்ன பண்ணலாம், ஏக்கும் கொடுக்கலாம், பிக்கும் கொடுக்கலாம், ஏபிக்கும் கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க தேர்ட் கொஸ்டின். தகுதியுடையன உயிர் வாழ்தல் அல்லது இயற்கை தேர்வு. இயற்கை தேர்வு கோட்பாடு இப்போ கூட பிசி எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தாங்க நமக்கு. அதே கொஸ்டின் தான் இங்க பாருங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்திருக்கு. அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்க அனலைஸ் பண்ணி படிச்சுட்டு போயிருந்தீங்கனாலே என்ன பண்ணியிருக்கலாம், ஆன்சர் பண்ணிக்கலாம். இந்த ஆன்சர் பாருங்க, சார்லஸ் டார்வின். ஆப்ஷன் ஏழே உள்ளது சார்லஸ் டார்வின். சரிங்களா? அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்க, ஒளிச்சேர்க்கையில் பின்வருவற்றுள் எது உண்மை இல்லை? சரிங்களா? எது உண்மை இல்லைன்னு பார்ப்போம். தாவரங்கள் சிஓ டூவை பயன்படுத்துகிறது மற்றும் ஓ டூவை வெளியிடுகிறது. அதனாலதான் நமக்கு என்ன பண்றோம், தாவரங்கள் வச்சா நமக்கு ஓ டூ ஆக்சிஜன் நமக்கு நிறைய கிடைக்கும். சரிங்களா? அடுத்து ஒளிச்சேர்க்கைக்கு சூரிய ஒளி மிகவும் அவசியம். கரெக்ட், இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். ஆனா என்ன கேட்டிருக்காங்க, உண்மை இல்லை. நம்ம அதை கரெக்டா பார்த்து போடணும், உண்மை இல்லை. அடுத்து தேர்ட் ஆப்ஷன் பாருங்க, ஒளிச்சேர்க்கைக்கு பச்சையம் தேவை. இதுவும் கரெக்ட். சரிங்களா? இப்ப தவறானது என்னன்னா ஆப்ஷன் டி, ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் ஓ டூவை வெளியிடுகிறது. சரிங்களா?
அடுத்து ஃபிஃப்த் ஒன் பாருங்க, உடல் ஆரோக்கியமான வயது வந்த ஒரு ஒருவரின் ஓய்வு நிலையில் இயல்பான இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம் எவ்வளோ இருக்கும்னா எண்பது டு நூத்தி இருபது வரைக்கும் இருக்கலாம். சரிங்களா? Option B. அடுத்து பாருங்க, நம்மளுக்கு இப்ப இப்ப இயற்பியலின் தந்தை, நவீன இயற்பியலின் தந்தைன்ற மாதிரி மரபியலின் தந்தை யார்? Gregor Johann Mendel. Option A. பின்வருவனற்றுள் வைரஸால் உண்டாகும் நோய்கள். நம்ம என்ன பண்ணணும்னா நோய்கள் டாபிக்கை என்னைக்குமே ஸ்கிப் பண்ணாம நோய்களை தான் ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். பயாலஜி பொறுத்த வரைக்கும் நோய்கள், விட்டமின்கள் எல்லாமே கரெக்டாக படிச்சுட்டு வரணும். நோய்களுக்கான தடுப்பூசி என்னென்ன, ஏது சிகிச்சை முறை என்ன, அது எப்படி பரவுது, இது வைரஸ் நோயா பூஞ்சை நோயா, எல்லா நோயையும் பார்த்துட்டு வரணும். சரிங்களா? இதில் பாருங்க, ஆப்ஷன் ஏ பாருங்க, பெரியம்மை, இது என்ன பண்றது? வைரஸால் வரும். போலியோ வைரஸ், கோவிட் வைரஸ். இந்த டிபி என்ன வரும்? பாக்டீரியாவால் வரும். இந்த காலரா, காலரா எதனால் ஏற்படுதுன்னு நீங்க என்ன பண்றீங்க? கமெண்ட்ல பார்த்துட்டு சொல்றீங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்ணுவோம்? ஒன்று ரெண்டு மூணு எங்க இருக்கு பாருங்க, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, நமக்கு வந்து உணவு ஊட்டச்சத்து வந்துட்டு ரொம்ப முக்கியமான டாபிக். நமக்கு மேக்சிமம் அஞ்சு கொஸ்டின் ஒரு ஒரு சில பாடங்கள் படித்தாலே போதும். அது நைன்த்தில் உள்ள லெசன் ஒரு லெசன் இருக்கு உணவு மற்றும் ஊட்டச்சத்து, அதுலேருந்தே ஒரு அஞ்சு கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்காங்க. அதை வந்து இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம், இந்த இந்த வீடியோலேயே பார்ப்போம். இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஊட்டச்சத்து குறைபாட்டால் முன்கழுத்து கழலை நோய். முன்கழுத்து கழலை நோய் இங்கே என்ன பண்ணிருப்பாங்க, புக்லேயே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த கழுத்துல முன்கழுத்து கழலை வரும்ல, அந்த நோய்க்கு என்ன கேட்டிருக்காங்க, எதனால் ஏற்படுகிறது? அயோடின் குறைபாட்டினால் ஏற்படுகிறது. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது, சோயா சோயா பீன்ஸ் அதிகம் உள்ள ஊட்டச்சத்து. நம்ம உடம்புக்கு தசைகளுக்கு நம்மளுக்கு என்ன கொடுக்குது? புரோட்டீன். புரோட்டீன் வந்து என்னது? புரதம். சோயா பீன்ஸ்ல அதிகமான புரதம் இருக்கு. சரிங்களா? நமக்கு தசை வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானதே வந்துட்டு புரதம் தான். அடுத்து பாருங்க, சூரிய ஒளி உடலில் டேஷ் உற்பத்திக்கு உதவுகிறது. Vitamin A, vitamin B, vitamin C, vitamin D. நம்ம சொல்லுவாங்கல்ல, நம்ம தாத்தா பாட்டி எல்லாரும் வெயில்ல நில்லு, வெயில்ல இருந்தாலே நமக்கு விட்டமின் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதான் அந்த விட்டமின் என்னது? டி.
அடுத்து பாருங்க, இரத்த சோகை எதன் குறைபாட்டினால் ஏற்படுகிறது? இரத்த சோகை எதன் குறைபாட்டினால் ஏற்படுகிறது பார்ப்போம். ஆப்ஷன் பாருங்க, கால்சியம், விட்டமின் ஏ, இரும்பு சத்து, புரதம். நம்ம ரத்த சோகைன்னு கேட்டிருந்தா இரும்பு சத்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. உணவு செரிமானத்தின் போது இரைப்பை எந்த அமிலத்தை சுரக்கிறது? என்ன பாருங்க, ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம், கந்தக அமிலம், இவற்றில் ஏதும் இல்லை. என்னது? ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஹெச்சிஎல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஹெச்சிஎலோட பிஹெச் மதிப்பு என்னன்னு நம்ம புக்லேயே ஒரு பா பாக்ஸ் இருக்கு, பிஹெச் மதிப்பு. அதில் ஹைட்ரோகுளோரிக்கோட பிஹெச் மதிப்பு இருக்கு. அந்த பிஹெச் மதிப்பை பார்த்து கமெண்ட் பண்ணுங்க என்னன்னு. அடுத்து பதிமூணாவது பாருங்க, எப்படி உணவு மற்றும் ஊட்டச்சத்துல வந்துட்டு அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்களோ அதே மாதிரி சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியலையும் என்ன பண்றாங்க, அதிகமான கொஸ்டின் நமக்கு எஸ்ஐல இடம்பெறுது. இதுல பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, பசுமை இல்லை வாயு, பசுமை இல்ல வாயுக்கள் யாவை? ஆப்ஷன் ஏ பாருங்க, carbon dioxide, methane, chlorofluoro. First ஆப்ஷன்ல இருக்கு கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் எல்லாமே என்னது? பசுமை இல்ல வாயுக்கள். அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமான டாபிக் ஓசோன் படலம். ஓசோன் படலம் எந்த லேயர்ல இருக்குன்னு போன வாட்டியே கேட்டிருந்தோம், மீசோஸ்பியர்ல இருக்கு. இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஓசோன் படலம் பூமியை எதுல இருந்து பாதுகாக்கிறது? நம்ம சூரியன்ல இருந்து வர புற ஊதா கதிர்கள்ல இருந்து நம்ம பாதுகாக்கிறது. சரிங்களா? ஆப்ஷன் ஏல இருக்கு பாருங்க. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, சிப்கோ இயக்கத்தின் நோக்கம் என்ன? சிப்கோ இயக்கத்தின் நோக்கம் என்னன்னா மரங்களை பாதுகாத்தல். Option B. அடுத்து பாருங்க, உலக யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? நமக்கு என்ன பண்றாங்க, மேக்சிமம் டேட்ல இருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வருது. இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, உலக யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்னு. உலக யோகா தினம் என்னது? ஜூன் இருபத்தி ஒன்னு. வேற என்ன இருக்கு? மே ஒன்னு தொழிலாளர் தினம். நவம்பர் பத்தொன்பது என்னப்பா? நவம்பர் பத்தொன்பது மேக்சிமம் யாருக்கும் தெரியாது, சர்வதேச ஆண்கள் தினம். சரிங்களா? நவம்பர் பத்தொன்பதுன்றது சர்வதேச ஆண்கள் தினம். சரிங்களா?
அடுத்து நோய், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நோய்க்கு என்னென்ன பண்ணுது, சிகிச்சை முறை, தடுப்பூசி எல்லாம் பார்த்துட்டே வரணும். அது மாதிரி தாவர ஹார்மோன், விலங்கு ஹார்மோன் கண்டிப்பாக படிக்கணும். அதில் இங்கேருந்து கொஸ்டின் வந்திருக்க பாருங்க. நமது நோய் தடைக்காப்பு மண்டலத்துடன் தொடர்புடைய ஹார்மோன் என்னது? இன்சுலின், தைராக்சின், தைமோசின், அட்ரிலின். இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தைமோசின். அடுத்து பதினெட்டாவது பாருங்க, மைட்டோகாண்ட்ரியா. இதை வந்து எல்லா எக்ஸாம்லையும் கேட்குறாங்கப்பா. மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் உலை. சரிங்களா? ஆற்றல் நிலையினால ஆற்றல் உலைகள்னால ஒண்ணுதான். அது ஏன் அப்படி அழைக்கப்படுதுன்னா அவை மிகை ஆற்றலை பெற்ற ஏடிபி மூலக்கூறுகளை பெற்றுள்ளது. ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்குகிறது. அதனால என்ன பண்றோம்? செல்லின் ஆற்றல் உலை என்று சொல்றோம். சரிங்களா? அப்ப என்ன பண்ணோம்? கூற்று இரண்டும் சரி, ஆப்ஷன் டி. இப்ப பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக்கல. உயிர் சத்து, உயிர் சத்து எதுல இருக்கு? கொய்யால இருக்கு. சரிங்களா? அவகேடா அதிக கொழுப்பு உள்ள பழம். சீத்தாப்பழம் இரும்பு சத்து அதிகமா இருக்குப்பா. அடுத்து கரோட்டினாய்டுகள் கொழுப்பில் கரையக்கூடிய நிறமி. இப்ப பாருங்க ஆப்ஷன் பாருங்க, உயிர் சத்து ஒண்ணுக்கு டி, டி இருக்கிற மாதிரி ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் இ. சரிங்களா? அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க, எலும்புகளை வலுவிழக்க செய்து அவற்றை உடையக்கூடிய நிலைமைக்கு கொண்டு செல்லும். அது என்ன நோயின்னு பாருங்க, ஆஸ்டியோ போராசிஸ். சரிங்களா? ஆஸ்டியோ போராசிஸ். இதெல்லாம் ஒரு பாக்ஸ் கொஸ்டின். சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்? நம்ம பாக்ஸ் கொஸ்டினை கண்டிப்பா படிக்கணும். அடுத்து விட்டமின் டேபிள்ல இருந்து கன்ஃபார்ம் என்ன பண்றாங்க, கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. பாருங்க ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு நமக்கு. இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, காய்கறிகளை நீரில் சமைக்கும் போது உயிர் சத்து இழக்கப்படுகிறது. உயிர் சத்து சி நீரில் கரையும் தன்மை கொண்டது. ரெண்டுமே என்னது? ரெண்டுமே கரெக்ட். நீரில் கரையும் விட்டமின்கள் என்னென்ன? பி மற்றும் சி. அதை எப்படி நான் வச்சுக்கலாம்? தண்ணியை பீச்சி அடிப்போம்ல, பி மற்றும் சி. அடுத்து கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் இருக்கு. அது என்னென்னன்ட்டு நீங்க பார்த்துட்டு புக்கை பார்த்துட்டு இல்லாட்டா கூகுளில் சர்ச் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து சிரிப்பு உடலுக்கு நல்லது. இது லெவல்த்ல இருக்கு. சிரிப்பு உடலுக்கு நல்லது, ஏனெனில் சிரிப்பு தகைப்பு காரணமான சுரத்தலை குறைத்து நம்மை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகிறது. என்ன பண்றோம், நம்ம சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன பண்ணும், உடம்புக்கு பாதிப்பு தான். நம்ம ஓரளவுக்கு தான் சிரிக்கணும். அந்த சிரிப்பை வந்துட்டு என்ன பண்றது, கட்டுப்படுத்துறது எதுனா அட்ரீனல் சுரப்பி. சரிங்களா? இதெல்லாம் லெவல்த்து டுவெல்த்ல இருந்து வருது. அப்படி லெவல்த்து டுவெல்த்து நீங்க படிக்கணுமானா ரொம்பலாம் படிக்க தேவையில்லை. இது லெவல்த்து டுவெல்த்து பாக்ஸ் கொஸ்டின். அப்ப என்ன பண்ணணும், நம்ம லெவல்த்து டுவெல்த்து ஃபுல்லா படிக்காட்டாலும் பாக்ஸ் கொஸ்டினை கண்டிப்பா படிச்சிருக்கணும். அடுத்து பாருங்க, ஒரு உயிரினத்தின் மரபு பொருளில் திடீரென ஏற்படும் மாற்றம். இந்த கொஸ்டின் பாருங்க, திடீரென ஏற்படும் மாற்றம் என்னது? சடுதி மாற்றம். அடுத்து பின்வருவனவற்றுள் எத்தாவரம் தண்டில் உணவை சேமிக்கிறது? வேர்ல சேமிக்கிறது இருக்கு, தண்டுல சேமிக்கிறது இருக்கு. இதுல நம்ம பார்க்க போறது பாருங்க, பீட்ரூட். பீட்ரூட் என்னது? வேரில் சேமிக்கக்கூடியது. உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு தான் என்னது? தண்டுல சேமிக்கக்கூடியது. சரிங்களா? கேரட் என்னது? அதுவும் வேர்ல சேமிக்கக்கூடியதான். முள்ளங்கி என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுத்துக்க. இங்க பாருங்க, திருப்பி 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 என்ன வருது? விட்டமின். அப்ப என்ன பண்றீங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே விட்டமினை படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது நம்ம வாழ்க்கைக்கும் தேவையானது. இப்ப பாருங்க, விட்டமின் ஏ. விட்டமின் ஏ குறைபாடுனால் எந்த நோய் வருகிறது? மாலைக்கண் நோய். இதுல என்ன கொடுத்திருக்காங்க? ரிக்கெட்ஸ் அப்படின்றது என்னது? ரிக்கெட்ஸ் கிடையாது. Vitamin B beriberi correct. Vitamin B one என்னது? சிரோப்தால்மியாவா? இல்ல. சிரோப்தால்மியானா இது ஒரு தோல் நோய். இந்த சிரோப்தால்மியா என்பது எந்த வைட்டமின்ல வருதுன்னா விட்டமின் ஏ. மாலைக்கண் நோயும் அந்த விட்டமின் ஏ குறைபாடுனால தான் வருது. சிரோப்தால்மியானாவும் விட்டமின் ஏல தான் வருது. ஸ்கர்வி, ஸ்கர்வி எந்த குறைபாடுனால வருதுப்பா? அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். பாருங்க, அடுத்த ஒரு நோய்கள் சம்பந்தமானதான் எலிசா மற்றும் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை. எந்த நோய்க்கானது? எய்ட்ஸ் நோய்க்கானது. சரிங்களா? எய்ட்ஸ் தினம் என்னப்பா? எய்ட்ஸ் தினம் என்ன? டிசம்பர் ஒன்னு.
சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். அப்ப என்ன பண்ணணும், நம்ம பாக்ஸ் கொஸ்டினை ரிப்பீட்டடா பார்க்கணும். சரிங்களா? பின்வருவற்றுள் உணவு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். இது மூணுமே என்ன பண்றது? உணவு தரக்கட்டுப்பாடு தான். ஆப்ஷன் டி தான் அல்ல. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ஒரு நோய் சம்பந்தமானது. பெர்னிசியஸ் இரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு எது? பெர்னிசியஸ் இரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு. பாருங்க, ஆப்ஷன் பாருங்க. இரும்பு சத்து, சைனோகோபலமைன், போலிக் அமிலம். சரிங்களா? அடுத்து உயிர் சத்து கே. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி சைனோ கோபலமைன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சிதைப்பவைகள், சிதைப்பவனங்கள் எடுத்துக்காட்டுகள் பாருங்க. எது ஏதாவது நம்ம பொருள் எல்லாம் வந்து மண்ணுக்குள்ள வச்சோன்னா சிதைக்கும்ல, அது என்னென்னதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு பேசிக் கொஸ்டின் தான். ஆப்ஷன் ஏ பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகள். சரிங்களா? அடுத்து பொறுத்துக பாருங்க. சரிங்களா? புலிகள் பாதுகாப்பு திட்டம். புலிகள் பாதுகாப்பு திட்டம் என்னைக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல. சரிங்களா? Option A. அடுத்து பாருங்க, யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அடுத்து பாருங்க, கடலாமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. அடுத்து இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் எப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது. பாருங்க, ஆப்ஷன் பாருங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம்னா என்ன? Option D. D எதுல இருக்கு? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்லேயே பாருங்க, ஆப்ஷன் ஏலயே இருக்கு. சரிங்களா? புலிகள் பாதுகாப்பு திட்டம் தெரிஞ்சு போச்சு. வன பாதுகாப்பு சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நிறைய அந்த மாதிரி ரிலேட்டடாவே படிங்க. சரிங்களா? பாருங்க, முனைவர் வர்கீஸ் குரியன் என்பவர் டேஷ் புரட்சியின் தந்தை. இப்ப என்ன பண்ண, மரபியலின் தந்தை, வேதியியலின் தந்தை, இயற்பியலின் தந்தை, அந்த மாதிரி தந்தை ரிலேட்டடா ஏதாவது கொடுத்ததுனால நம்ம என்ன பண்ணணும், அதை கண்டிப்பா படிக்கணும். சரிங்களா? இதுல பாருங்க, வர்கீஸ் குரியன் என்ன பண்ணியிருப்பாருன்னா வெண்மை புரட்சிக்கு வித்திட்டவர். ஏன் அப்படி சொல்றான்னா, பால் வளர்ச்சி கழகத்தை நம்ம இந்தியாவில என்ன பண்ணியிருப்பாரு, கொண்டு வந்திருப்பார். சரிங்களா? அதனாலதான் என்ன சொல்றான், வெண்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறார்.
அடுத்து பாருங்க, உலக எய்ட்ஸ் தினம் பார்த்தோம், ஆல்ரெடி பார்த்துட்டோம். டிசம்பர் ஒன்று. ஆப்ஷன் பி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, அக்டோபர் ரெண்டு என்ன? காந்தி ஜெயந்தி, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஜனவரி இருபத்தாறு, ஜூன் அஞ்சு, இது ரெண்டும் என்ன டேட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. டேட்லாம் ஒரு ஐம்பது டேட்டு நூறு டேட்டுக்குள்ளேயே நம்ம புக்கில் கவர் ஆகிற டேட்டு ஐம்பது டே ஐம்பது கிட்ட தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ்ட்ரா தேவையில்ல படிக்காம ஃபஸ்ட்டு புக்கில் உள்ளதை மெயினாக படிச்சுக்கோங்க. இயற்கை வேளாண்மையின் ஆதரவாளர் யாரு? நம்ம என்ன பண்றோம், நிறைய இடத்துக்கு போகும்போது கண்காட்சி பார்க்கும்போது ஒரு பச்சை கலர் துண்டை போட்டு என்ன பண்ணிருப்பாரு, யார் இருப்பா? நம்மாழ்வார். அவரை என்ன பண்றோம், நம்ம கவனிக்கிறது இல்லை. சரிங்களா? அவர் யாரு? இயற்கை வேளாண்மை எப்படி எப்படி இயற்கையா வேளாண்மை பண்ணலாம், செயற்கை பொருட்களை இல்லாம அப்படின்ட்டு இருக்கு. அவரோட ஸ்பீச் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே இருக்கு. நீங்க போய் நம்மாழ்வார்னு அடிச்சீங்கனாலே அவர் ரிலேட்டடா வரும். சரிங்களா? அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய பாருங்க. சரிங்களா? அவர் எங்கே வந்து வானகம் வானகம் என்ற அமைப்பினை தமிழ்நாட்டில் நிறுவினார். எங்கே நிறுவினார்? கரூர்ல இருக்கு. இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின் பா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தாவர செல்களின் கணியங்களில் உள்ள நிறமிகளாகிய காய்கறிகள் மற்றும் பழங்கள் கண்ணை கவரும் பிரகாசமான பலவித நிறங்களினால் காட்சியளிக்கிறது. ஒரு பழம் மஞ்சள் கலராகவும் இருக்கும், ஒரு பழம் சிவப்பு கலராகவும் இருக்கும், ஒரு பழம் பச்சை கலராகவும் இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன என்ன இருக்கு? இந்த கணியங்கள். கணியங்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். சரிங்களா? அந்த மூன்று வகை என்னென்னு பாருங்க. அதை பார்த்துட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, வாக்கியம் ரெண்டு, குளோரோபில் என்னும் நிறமி காய்கறிகளுக்கு பச்சை நிறத்தை குறிக்கிறது. சரிங்களா? இதுல என்ன என்ன தெரியும்? குளோரோ இந்த வேடை பாருங்க, இதே மாதிரி சேம் வேடை இந்த கணியத்துல இருக்கும். கணியம் மூன்று வகைப்படும். அந்த மூன்று வகை என்னென்னு பாருங்க. அடுத்து பாருங்க, முப்பத்தஞ்சாம் வருஷம் பாருங்க, தசை சோர்வின் போது எந்த அமில தசைகளில் சேகரமாகிறது? என்ன பண்ணுது? நமக்கு தசை சோர்வாயிருச்சுன்னா என்ன பண்றது? எந்த அமிலம் வந்துட்டு நம்ம தசைகளில் சேகரமாகிறதுனா பாருங்க, சிட்ரிக் கிடையாது, அசிட்டிக் அசிட்டிக்கும் கிடையாது, ஹைட்ரோகுளோரிக் என்ன, அது ஹெச்சிசிஎல், அது வந்து என்ன பண்ணும்? வயிறுல உணவு செரிமானத்துக்கு பயன்படுற அமிலம் தான். அப்ப ஆன்சர் என்ன? லாக்டிக் அமிலம். இது இது லெவல்த்தில் இருக்குப்பா, டுவெல்த்துலையும் இருக்கு இந்த அந்த கொஸ்டின். லெவல்த் டுவெல்த்து ரொம்ப பேசிக்கான அந்த அமிலம் மற்றும் அந்த காரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரிலேட்டடாக படிச்சீங்கனாலும் இந்த கொஸ்டின் படிச்சிடலாம். சரிங்களா?
அடுத்து பாருங்க, பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது. கிடையாதானே? இங்க பாருங்க, நகர்வதற்கு அவை தங்களது தசைகள் மற்றும் செதில்களை பயன்படுகிறது. என்ன பண்ணோம்? பாம்புக்கு கால்கள் கிடையாது. இருந்தாலும் அந்த கொஸ்டின் வச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ரொம்ப ஈஸியா வச்சுட்டாங்க, இப்ப ரெண்டாவது கரெக்டா தான் இருக்குன்னு என்ன பண்ணுவோம்? நம்ம டக்குன்னு குறிச்சிருவோம். அப்படி குறிக்க கூடாது. பாருங்க, வாக்கியம் ரெண்டு, பாம்பு நகர்வது மிதந்து ஊறுதல் எனப்படும். மிதந்து ஊறுதலா? இல்ல, இதுக்கும் ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். மிதந்து ஊறுதல் வந்துட்டு எதுக்கு? பறவைகள். பறவை தான் என்ன பண்ணும்? மிதந்து ஊறுதல். அப்ப என்ன பண்ணும்? ஆப்ஷன் ஒண்ணு மட்டும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆர்டி ஆர்டிபிசிஆரின் விரிவாக்கம். ஆர்டிபிசிஆர்ன்றது என்னன்னா டிஎன்ஏ ரிலேட்டடா கண்டுபிடிச்சிருப்பார். யார் கண்டுபிடிச்சிருப்பா? முல்லிஸ் என்பவர் கண்டுபிடித்து ஒரு நோபல் பரிசு பெற்றிருப்பார். என்ன இந்த ஆர்டிபிசிஆர் கண்டுபிடிச்சதுனால. சரிங்களா? இது என்னது? Reverse transcription polymerase chain reaction. சரிங்களா? அவர் எந்த வருஷம் நோபல் பரிசு வாங்கினான்னு புக்கில் இருக்கு. அந்த புக்கில் உள்ள பேஜ் நம்பரை பார்த்துட்டு என்ன பண்றீங்க, அதையும் படிச்சுக்கோங்க. முடிஞ்சா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, பேசிக்கானதை நம்ம வந்துட்டு ரொம்ப படிக்காட்டாலும் வீட்லேயே நம்ம உபயோகப்படுத்துகிற பொருள்ல இருந்தே நிறைய கொஸ்டின் வருது. இந்த வாட்டிலாம் கற்றாழை கேட்டிருந்தாங்க, அது மாதிரி இங்கே கேட்டிருக்கிறத பாருங்க. பூண்டு எந்த இணை சரியான இணை? பூண்டு. இங்க பாருங்க, பூண்டு எதிர்ப்பு அலர்ஜி மற்றும் தோல் வியாதிகளை குணப்படுத்துகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. இப்போ எஸ்ஏ கொஸ்டின் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்திருந்தாலே இந்த வாட்டி பிசி கொஸ்டினை நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், இந்த மிஸ்டேக்கை பண்ணியிருக்க தேவையில்லை. இங்கே பாருங்க, பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினம் உருவானது. சிற்றினம் எப்படி நம்ம குரங்குல இருந்து நம்ம மனுஷன் வந்தோன்னே அதை யாரு கோட்பாடு சொல்லியிருப்பா? டார்வின். Option A. பாருங்க, அடுத்து என்ன பண்றோம்? கீழ்கண்ட எந்த தாது குறைவினால் இரத்த சோகை ஏற்படுகிறது? நம்ம என்ன பண்ணியிருந்தோம்? இரும்பு சத்து நிறைய ஏற்ப எடுத்துக்கிறோம். நம்ம இரும்பு சத்து என்ன பார்த்தோம்? சீத்தாப்பழம். நம்ம பார்த்த சீத்தாப்பழம் எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. ரத்த சோகை, ரத்த சோகை எதன் குறைபாடுனால வருகிறது? இரும்பு. சரிங்களா? இரும்பு சத்து குறைபாடுனால தான் ரத்த சோகை வருது. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகள்? உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகள்னாலே வைரஸ். சரிங்களா? Option D. அடுத்து பாருங்க, இரத்த வகைப்பாட்டினை கண்டுபிடித்தவர் யார்? யாரு? Karl Landsteiner. Option D. பாருங்க, குளுக்கோஸ் என்பது என்ன? ஒற்றை சர்க்கரை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போக்சோ சட்டம். இதுல அந்த கொஸ்டின்ல இருந்து யாரும் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தீங்க? மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க. கரெக்டா வாசிங்க. போக்சோ சட்டம் எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டது? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஆப்ஷன் ஏ பாருங்க, பதினெட்டு வயது நிரம்பாத பெண் குழந்தைகளை காப்பதற்கும். கரெக்ட் தான். பதினெட்டு வயது நிரம்பாத ஆண் குழந்தைகளை பார்ப்பது பாதுகாப்பது என்னது? போக்சோ சட்டம் தான். சரிங்களா? இந்த ரெண்டுமே மேக்சிமம் என்ன பண்ணிட்டீங்க? பெண் குழந்தைகளை மட்டும்தான் போக்சோ சட்டம், ஆண் குழந்தைகளை வந்துட்டு சித்திரவதை பண்ணா போக்சோ சட்டம் இல்லைன்ட்டு என்ன பண்ணிட்டீங்க? எல்லாரும் பெண் குழந்தைகளை போட்டீங்க. ஆனா என்னது இங்க பாருங்க, பதினெட்டு வயது நிரம்பாத ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் யாருக்கு சித்திரவதை நடந்தாலும் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு போக்சோ சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கப்படும். சரிங்களா? அடுத்து சைல்ட் லைன் நம்பர் என்ன? சைல்ட் லைன் நம்பர் பத்து தொண்ணூத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, பொறுத்துக. கார்பன்ல ஒரு அஞ்சு வகைக்கான கார்பன்லாம் இருக்கு. இதுல வந்து பசுமை நிற கார்பன், பழுப்பு நிற கார்பன், நீல கார்பன், பழுப்பு கார்பன் அப்படிலாம் இருக்கு. பாருங்க, பசுமை கார்பன். பசுமை கார்பன் என்னன்னா உயிர்கோளத்தில் சேமிக்கப்படும் கார்பன் ஒன்று. அடுத்து பாருங்க, சாம்பல் கார்பன். என்னது என்ன கேட்டிருக்காங்க? சாம்பல் கார்பன். சாம்பல் கார்பன் எதுக்கு வருதுன்னு பாருங்க, தொல்லுயிர் படிம எரிபொருள். அடுத்து நீல கார்பன் வளிமண்டலம் மற்றும் கடல்களில் சேமிக்கப்படுகிறது. நீலம் என்ன பண்ணலாம்? நீலம் சொன்னாலே நம்ம கடல், கடலை வச்சு போட்டிருக்கலாம். அடுத்து என்ன பண்ணுது? பழுப்பு கார்பன். பழுப்பு கார்பன்னா தொழில் ரீதியான உருவாக்கத்துக்கு பயன்படுகிறது. அடுத்து கருப்பு கார்பன் ஒன்று இருக்கு கார்பன். அது எதுக்குன்னா நம்ம டீசல், நிலக்கரி அதெல்லாம் என்ன பண்றோம், அதுல இருந்து வர மாசுக்கள்னால வரதான் கருப்பு கார்பன். அது வந்து ஆப்ஷன் ஃபிஃப்த்ல இருக்கும், அது இல்லை இல்லை.
பாருங்க, கடைசி கொஸ்டின் வந்துட்டோம். ரத்தம் உறைய வைக்கும் உயிர் சத்து. நம்ம என்ன பண்றோம்? விட்டமின் டாபிக்கை கண்டிப்பா நம்ம என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் எடுத்து படிங்க. விட்டமின் பாடம்லாம் ஒரு ரெண்டு மூணு தான் இருக்கு. சரிங்களா? அதை ரெகுலரா படிங்க. நாற்பத்தி ஏழு, ரத்தம் உறைவதற்கான உயிர் சத்து என்னது? Vitamin K. இன்னைக்கு வரையும் நாற்பது நாற்பது கொஸ்டின் மேலேயே பார்த்துருக்குறோம். இதெல்லாம் என்ன பண்ணணும்? நம்ம திரும்பி பார்க்கணும், நோட்டில் எழுதணும், இல்லாட்ட ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிறணும். சரிங்களா? ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம்? இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மாடல் கொஸ்டின் பேப்பர் மூணுமே பார்த்து தான் உங்களுக்கு எடுக்கிறோம். நாங்களாக வந்துட்டு கொஸ்டின் எடுக்கிறது இல்லை, ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறீங்க? ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் எடுத்து பாருங்கள். நம்ம பிடிஎஃப்ல வைக்க சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் பிடிஎஃப் வைக்க சொல்கிறேன். சரிங்களா? நுண்ணோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? ஏன்னா இப்போலாம் சயின்ஸ் வீடியோ பார்த்ததுனாலே வந்துட்டு என்ன கேட்குறீங்க? கமெண்ட் நிறையா பண்ணுறீங்க. சரிங்களா? எந்த எந்த ஏதாவது கொஸ்டின் கேளுங்க சார், நாங்கள் கமெண்ட் பண்ணுறோம்லாம் சொல்கிறீங்க. ஆரியாஸ்ன்றவர்லாம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு? ரெகுலராக வீடியோ போடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சயின்ஸ் வீடியோ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க, ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கிட்டே வாங்க. நுண்ணோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? தொலைநோக்கியை முதலில் கண்டுபிடித்தவர் யார்? இந்த மூணு கொஸ்டினுக்கு என்ன பண்றீங்க? கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவை சப்போர்ட் செய்யும் கொடுங்க. சரிங்களா? எஸ் அகாடமியிலிருந்து இனிமேல் என்ன பண்ணுவோம்? சயின்ஸ் ரிலேட்டடாக டெய்லி ஒரு வீடியோ நமக்கு வந்துடும். சரிங்களா? நன்றி.